இந்தியா தற்போது உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கிறது. இந்தியா இத்தகைய உயரத்தை எட்டுவதற்கு சில மாநிலங்களின் பங்களிப்பு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவின் பணக்கார மாநிலங்கள் என்னென்ன, அதன் GDP என்னவாக இருக்கிறது, எப்படி அந்த மாநிலங்கள் வளர்ச்சி அடைந்தன போன்ற பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில். இந்தியாவின் பொருளாதார சக்தியாக இருக்கும் மகாராஷ்டிரா மாநிலம்தான் பணக்கார மாநிலங்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. இந்த மாநிலத்தின் உற்பத்தி 2023-24 40.55 லட்சம் கோடியாக இருந்தது. இது 2024-25 ஆண்டில் 42.67 லட்சம் கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாநிலத்தின் செழிப்பான பொருளாதாரத்தின் முதுகெலும்பு உற்பத்தி, பொழுதுபோக்கு, வங்கி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் உள்ளன. முக்கிய நிதி நிறுவனங்கள் மற்றும் நிறுவன அலுவலகங்கள் மும்பையில் அமைந்துள்ளன. இது நாட்டின் நிதி மையமாக அமைகிறது. இங்குள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 2,77,000 ரூபாயாக உள்ளது. மகாராஷ்டிரா மாநில மக்கள் தொகையில் மொத்தம் 7.81% பேர் வறுமையில் உள்ளனர். பணக்கார மாநிலங்கள் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. 2023-24 ஆண்டில் இந்த மாநிலத்தின் மொத்த உற்பத்தி 27.22 லட்சம் கோடியாக இருந்தது. இது 2024-25 ஆண்டில் 31.55 லட்சம் கோடியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் பன்முகப்படுத்தப்பட்ட பொருளாதார உற்பத்தியில் ஜவுளி, ஆட்டோமொபைல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகியவை அடங்கும். தமிழ்நாடு நிலப்பரப்பில் சாதகமான கடற்கரை இருப்பிடம் மற்றும் கட்டமைப்புகள் வர்த்தகம் மற்றும் ஏற்றுமதி வாய்ப்புகளுக்கு ஏற்றது. இதுவே அதன் பொருளாதார நிலையை உயர்த்துகிறது. இங்குள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 2,78,000 ரூபாயாக உள்ளது. இந்திய மக்கள் தொகையில் 6% மட்டுமே கொண்டிருக்கும் தமிழ்நாடு 2023-24 ஆண்டில் GDPயில் 9.21% பங்களித்துள்ளது. இங்குள்ள மக்கள் தொகையில் மொத்தம் 2.2% பேர் வறுமையில் உள்ளனர். பணக்கார மாநிலங்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கும் கர்நாடகாவில் 2023-24 ஆண்டில் அதன் உள்நாட்டு உற்பத்தி 25.01 லட்சம் கோடியாக இருந்தது. இது 2024-25 ஆண்டுக்குள் மொத்த உற்பத்தி 28.09 லட்சம் கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கர்நாடகாவிலுள்ள முக்கிய தொழில்களில் உற்பத்தி, உயிரி தொழில்நுட்பம், விண்வெளி மற்றும் தகவல் தொழில்நுட்பம் ஆகியவை அடங்கும். குறிப்பாக கர்நாடகாவின் தலைநகரான பெங்களூரு இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகிறது. இங்குள்ள சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாயாக உள்ளது. கர்நாடகாவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 7.58% பேர் வறுமையில் உள்ளனர்.
இந்த பட்டியலில் குஜராத் 4வது இடத்தில் உள்ளது. இது பெட்ரோகெமிக்கல், ஜவுளி மற்றும் மருத்துவ பொருட்களுக்கு நாட்டின் முக்கிய தொழில்துறை மையமாக உள்ளது. இந்த மாநிலத்தின் GDP 2023-24 ஆண்டில் 25.63 லட்சம் கோடியாக இருந்தது. இது 2024-25 ஆண்டில் 27.9 லட்சம் கோடிக்கு மேல் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குஜராத்தின் சிறந்த உள்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டாளர் நட்பு விதிமுறைகளால் மாநிலத்தின் பொருளாதார கண்ணோட்டம் மேம்பட்டுள்ளது. இங்குள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 2,72,000 ரூபாயாக உள்ளது. குஜராத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 9.03% பேர் வறுமையில் உள்ளனர். இந்தியாவின் பணக்கார மாநிலங்கள் பட்டியலில் 5வது இடத்தில் இருப்பது உத்தரப்பிரதேசம். இந்த மாநிலம்தான் இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாகவும் உள்ளது. கடந்த 2023-24 ஆண்டில் அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 24.99 லட்சம் கோடியாக இருந்தது. இது 2024-25 ஆண்டில் உத்தரப்பிரதேசத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 25.48 லட்சம் கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநில பொருளாதாரத்தின் முதன்மை ஆதாரம் அரிசி, கோதுமை மற்றும் கரும்பு உற்பத்தியை உள்ளடக்கிய வேளாண் வணிகத்தை சார்ந்ததாக உள்ளது. உற்பத்தி மற்றும் சேவை தொழில்களின் விரிவாக்கத்தால் மாநிலத்தின் பொருளாதாரம் சமீபத்தில் வலுவடைந்துள்ளது. இந்த மாநிலத்திலுள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 94,000 ரூபாய். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 22.93% பேர் வறுமையில் உள்ளனர். இந்த பட்டியலில் 6வது இடத்தில் இருக்கும் வடகிழக்கு மாநிலமான மேற்கு வங்கத்தின் பொருளாதார உற்பத்தி சேவைகள் மற்றும் விவசாயத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 2023-24 ஆண்டில் இதன் மொத்த உற்பத்தி 17.19 லட்சம் கோடியாக இருந்தது. இது இந்த ஆண்டில் 18.8 லட்சம் கோடிக்கு மேல் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தலைநகர் கொல்கத்தாவில் அதிக நெல் மற்றும் சணல் உற்பத்தி செய்யப்படும் நிலையில் தகவல் தொழில்நுட்பத்துறையும் வளர்ந்து வருகிறது. மேற்கு வங்கத்தில் உள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 1,54,000 ரூபாயாக உள்ளது. இந்த மாநிலத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 8.60% பேர் வறுமையில் உள்ளனர். இந்த பட்டியலில் 7வது இடத்தில் இருப்பது ராஜஸ்தான் மாநிலம். இந்த மாநிலத்தின் GDP கடந்த 2023-24 ஆண்டில் 15.7 லட்சம் கோடியாக இருந்தது. தற்போதைய மதிப்பீடுகளின்படி 2024-25 ஆண்டுக்கான ராஜஸ்தானின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 17.8 லட்சம் கோடியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சுற்றுலா, சுரங்கம் மற்றும் விவசாயம் இந்த மாநிலத்தின் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கின்றன.
இங்குள்ள ஒரு நபரின் சராசரி ஆண்டு வருமானம் 1,68,000 ரூபாயாக உள்ளது. ராஜஸ்தானில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 15.31% பேர் வறுமையில் உள்ளனர். இந்த பட்டியலில் 8வது இடத்தில் இருப்பது தெலுங்கானா மாநிலம். இந்த மாநிலத்தின் உள்நாட்டு உற்பத்தி கடந்த 2023-24 ஆண்டில் 13.1 லட்சம் கோடியாக இருந்தது. இது 2024-25 ஆண்டில் 16.5 லட்சம் கோடியாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தகவல் தொழில்நுட்பம், மருந்துகள் மற்றும் உயிரி தொழில்நுட்பம் போன்றவை இந்த மாநிலத்தின் பொருளாதாரத்தை உயர்த்தியுள்ளது. மாநில தலைநகரமான ஹைதராபாத் ஒரு IT மையமாக இருப்பதால் உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் முதலீடுகளை ஈர்க்கிறது. இந்த மாநிலத்தில் உள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 1,84,000 ரூபாயாக உள்ளது. தெலுங்கானாவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 5.88% பேர் வறுமையில் உள்ளனர். இந்த பட்டியலில் 9வது இடத்தில் இருப்பது ஆந்திர பிரதேசம். ஆந்திராவின் பொருளாதாரத்தின் முதன்மை ஆதாரம் விவசாயம். இந்த மாநிலத்தின் உள்நாட்டு உற்பத்தி கடந்த 2023-24 ஆண்டில் 15.40 லட்சம் கோடியாக இருந்தது. இது 2024-25 ஆண்டில் 16.41 லட்சம் கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சியில் தோட்டக்கலை முக்கிய பங்கு வகிக்கிறது. இதை தவிர உற்பத்தி துறையை வளர்ப்பதிலும் இந்த மாநிலம் கவனம் செலுத்துகிறது. இந்த மாநிலத்தில் உள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 2,70,000 ரூபாயாக உள்ளது. இந்த மாநிலத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 4.19% பேர் வறுமையில் உள்ளனர். இந்த பட்டியலில் 10வது இடத்தில் இருப்பது மத்திய பிரதேச மாநிலம். இந்த மாநிலத்தின் பொருளாதாரம் பெரும்பாலும் விவசாயம், சுரங்கம் மற்றும் வனவியல் ஆகியவற்றை சார்ந்துள்ளது. 2023-24 ஆண்டில் இந்த மாநிலத்தின் உள்நாட்டு உற்பத்தி 13.54 லட்சம் கோடியாக இருந்தது. 2024-25 ஆண்டில் மொத்த உற்பத்தி என்பது 15.22 லட்சம் கோடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சோயாபீன்ஸ், கோதுமை மற்றும் பருப்பு வகைகளின் முக்கிய உற்பத்தியாளராக இருக்கும் இந்த மாநிலம் பொருளாதார வளர்ச்சிக்கு ஆதரவாக தொழில்மயமாக்கலை நோக்கி நகர்கிறது. இந்த மாநிலத்தில் உள்ள ஒரு சராசரி நபரின் தனிநபர் ஆண்டு வருமானம் 1,43,000 ரூபாயாக உள்ளது. இந்த மாநிலத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் 15.10% பேர் வறுமையில் உள்ளனர்.